அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா வடகிழக்கு பருவக்காற்று மழை வந்தாலே ஏரி குளங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா தண்ணியாக இருக்கும். அந்த காட்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி தண்ணி வந்தாலே கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த தண்ணியை வந்து வேடிக்கை பார்க்குறதே ஒரு பெரிய விசேஷமாக பார்ப்பாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா எல்லோரும் பார்த்தோன்னா மீன் பிடிக்கிறது தயாராகிடுவாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு ஊரே வந்து பார்த்தோன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த தூண்டில் எப்படி ரெடி பண்ணுறாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே, மீன் பிடிக்கிற நிகழ்ச்சியை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து தூண்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, அந்த தூண்டி முள்ளில் வந்து பார்த்தோன்னா ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அந்த வளையத்துக்குள்ளே கங்கூசுன்ற அந்த நாரை வந்து உள்ளே விட்டு ஒரு சுருக்கு முச்சு போட்டு கட்டுறோம். ஒரு தூண்டிலுக்கு ரெண்டு முள் ரெடி பண்ணுவோம். அதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு இன்ச்சு சைஸில் ஒரு கங்கூஸ் எடுத்துக்கிறோம். அந்த கங்கூஸில் ரெண்டு முனையிலையும் ரெண்டு முள் வந்து கட்டுறோம். சரிங்களா? இந்த முனையில் ஒரு முள்ளும் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு முள்ளும் கட்டுறோம். கட்டிட்டு என்ன செய்யறோன்னு பார்த்தோன்னா, கொஞ்சம் அந்த கங்கூஸ் கொஞ்சம் நீளமாக இருந்தால் அதை வந்து நம்ம இது மாதிரி நெருப்பு வச்சு அதை கொஞ்சம் கட் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம முடிச்சு போட்டோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கங்கூஸ் நீளமாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நெருப்பு வச்சு கொஞ்சம் மெல்டு பண்ணி கொஞ்சம் சுருக்கி விட்றோம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சு வந்து அவு க அதாவது அவுறாமல் இருக்கும். அதுக்காக தான் அது மாதிரி பண்ணுறோம். ரொம்பமாக நீளமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி கட் பண்ணிடணும். முடிச்சு போட்ட பிறகு அந்த கங்கூஸ் கொஞ்சம் ரொம்ப நீளமாக இருந்தால் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நுனியில் கொஞ்சமாக அந்த நெருப்பு வச்சு கொஞ்சம் மெல்டு பண்ணிட்டோம்னா அந்த முடிச்சு வந்து நம்மளுக்கு வந்து அவுறாமல் இருக்கும். நம்ம தூண்டி முள் வந்து சேஃபாக இருக்கும் மீன் கிடைக்கும் போது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாரில் ரெண்டு பக்கமும் ரெண்டு முள் கட்டி கட்டிட்டோம். கட்டிட்டு பிறகு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, அந்த ரெண்டு முள்ளுக்கும் நடுவில், அதாவது அந்த நார் ஒரு ஆறு இன்ச்சு நார் இருந்துச்சுல, அந்த ஆறு இன்ச்சு நாரில் நடு சண்டை என்ன பண்ணுற பார்த்தோன்னா, நம்ம மீன் பிடிக்க தேவையான அந்த நீளமாக இருக்கிற ஒரு நார் எடுத்துக்கிறோம், கங்கூஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துன்னு வந்துட்டு இந்த நம்ம ஏற்கனவே முள் ரெடி பண்ண இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா சென்டரில் காட்டுறோம். அந்த நீளமாக இருக்கிற கங்கூஸ் எடுத்து வந்து இந்த இந்த முள் ரெடி பண்ணல அதில் வந்து நம்ம சென்டரில் வந்து அந்த நாரை வந்து கட்டுறோம். அதன் பிறகு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு மீன் வந்து கிடைக்குதா கிடைச்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கான தக்கை எடுத்துக்கிறோம். அந்த தக்கையை கட்டுறதுக்கு ஒரு நூல் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டா சரின்னு பார்த்தோன்னா நம்ம ரெடி பண்ண அந்த தூண்டி முள் இருக்கு இல்லையா, அந்த தூண்டில் வந்து பார்த்தோன்னா கங்கூஸில் வந்து பார்த்தோன்னா இது மாதிரி இந்த தக்கையை வச்சு நூலை வந்து க நூலால் கட்டுறோம். அந்த கங்கூஸ் கூட வச்சு இந்த தக்கையும் கங்கூசியும் ஒன்றா வச்சு இது மாதிரி நூலால் டைட்டாக கட்டுறோம்.
இந்த தக்கையை வந்து பார்த்தோன்னா அந்த கங்கூஸ் கூட சேர்த்து நூலால் கட்டுறோம். அப்படி கட்டும்போது பார்த்தோன்னா நம்மளுக்கு தேவைன்ற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தக்கையை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம மீன் பிடிக்கும்போது ஆழத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இப்போ ஒரு பெரிய நார்லாம் பண்ணோம், ஒரு சைடு வந்து முள் கட்டிட்டோம். அந்த பெரிய நார்லேயே வந்து பார்த்தோன்னா தக்கையும் கட்டிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த பெரிய நாரை எடுத்துன்னு வந்து என்ன செய்யணும் பார்த்தோன்னா ஒரு ஸ்டிக்கில் ஒரு குச்சியில் வந்து பார்த்தோன்னா ஒரு முனையில் வந்து அந்த பெரிய நாரை வந்து கட்டுறீங்க. அந்த பெரிய நாரில் ஒரு முனையில் வந்து பார்த்தோன்னா ஸ்டிக்கில் கட்டணும். இன்னொரு முனை வந்து எதில் இருக்குது, முள் இருக்குது. இன்னொரு முனையை வந்து பார்த்தோன்னா இந்த குச்சியில் வந்து கட்டணும். இது மாதிரி கட்டிட்ட பிறகு அந்த நார் வந்து பார்த்தோன்னா இந்த குச்சிக்கு வந்து இந்த ஸ்டிக்குக்கு வந்து சரிசமமாக இருக்குதான்னு பார்க்கணும். இல்லை கொஞ்சம் நீளமாக இருந்தால் என்ன செய்யணும் பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் நாரை வந்து அந்த குச்சியில் வந்து சுற்றிடுறீங்க. ஏன்னா இந்த நார் வந்து பார்த்தோன்னா அந்த குச்சியோட நீளமாக இருந்தால் மீன் பிடிக்கும், மீன் கிடைக்கும் போது ஈர்க்கும் போது என்ன பார்த்தோன்னா மீன் வந்து சரியாக வந்து அது சரியாக மாட்டாத தண்ணியிலே வீழ்ந்துடும். அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம வச்சுக்கிற ஸ்டிக்குக்கு தகுந்த மாதிரி நார் வச்சுக்கணும். நம்ம வச்சுக்கிற ஸ்டிக்கை விட ஒரு அடி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கலாம் நார். அதை விட நீளமாக இருந்தால் மீன் வந்து நம்ம இழுக்கும் போது வலுவாக வராது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ இப்போ வந்து கொஞ்சம் நார் சுற்றிட்டு பிறகு வந்து பார்த்தோன்னா நம்ம வச்சுக்கிற இந்த குச்சிக்கு ஈவனாக இருக்குது, போதும். இது வந்து பார்த்தோன்னா சரியான அளவு. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ஈஸியாக மீன் கிடைக்கும். கிடைச்சி மீன் வந்து கிடச்சிச்சின்னா மிஸ் ஆகாது. அப்புறம் கரெக்டாக கைக்கு வரும். மீன் வந்து கரெக்டாக அப்படி இழுக்கும் போது கைக்கு வரும். பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம தூண்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த தூண்டியை வந்து பார்த்தோன்னா நம்ம சேஃப்டிக்காக வந்து எப்படி வச்சுக்கலான்னு பார்த்தோன்னா இது மாதிரி குச்சியில் சுற்றிடணும். சேஃப்டியாக வச்சுக்கிறது என்ன செய்யணும் பார்த்தோன்னா இது மாதிரி நம்ம வச்சுக்கிற இந்த ஸ்டிக்கரை வந்து பார்த்தோன்னா இது மாதிரி அந்த கங்குசை சுற்றிட்டு வரோம். சுற்றிட்டு வந்த பிறகு வந்து பார்த்தோன்னா அந்த தக்கை இருக்குது பாருங்கள், அந்த தக்கை மேலே லாஸ்ட்டாக இது மாதிரி வச்சு சுற்றிட்டு அந்த முள்ளை வந்து என்ன செய்யணும் பார்த்தோன்னா இதுதான் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. அந்த முள் வந்து பார்த்தோன்னா இந்த தக்கையில் வந்து சைடில் வந்து என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி குத்தி சேஃப்டியாக வச்சுக்கிறீங்க. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து நம்ம மேலே அந்த முள் வந்து குத்திடக்கூடாதுன்றதுக்காக சேஃப்டியாக வச்சுக்கிறது. சரிங்களா? இது மாதிரி சேஃப்டியாக வச்சுட்டா நம்மளுக்கும் சேஃபாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு வர்ற சின்ன பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் இது சேஃப்டியாக இருக்கும். தூண்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் பிடிக்கிறது தான். நண்பர்களே, இது எங்கள் ஊர் ஆறு. இந்த ஆற்றுல தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். பாருங்கள், இங்கே ஒரு தம்பி மீன் பிடிச்சிட்டு இருக்கான். இது வந்து பார்த்தோன்னா புதுசாக இப்போ தான் தண்ணி வந்துட்டுருக்கு. அதனால் இது மீன் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் நாங்கள் இந்த ஆற்றை சுற்றி பார்த்துட்டு மீன் இருக்கிற இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகலான்னு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த நிவர் புயலால் வந்த இந்த வெள்ளம் இது.
பார்க்குறதுக்கு எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ஆ நாங்கள் இப்போ இங்கே தான் மீன் பிடிக்க போகிறோம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு நூறு பேர் பிடிக்கிறாங்க மீன். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். மீன் அவ்வளோவா இல்லைனாலும் இது மாதிரி தண்ணி இருந்தாவே எங்கள் மீன் பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மிக சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீன் கிடைக்கிறதா கிடையாது, பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து ஜாலியாக இருக்கணும், அதுதான் வந்து இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூண்டி ரெடி பண்ண இல்லையா, உங்களுக்கு மீன் பிடிச்சி காட்ட போகிறேன் வாங்க. எங்களுக்கு இடம் கிடச்சிருச்சு, இங்கே தான் அங்கே மீன் பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தோன்னா மண்புழு எடுத்துக்கிறோம். மண்புழு எடுத்து இந்த முள்ளில் வந்து இது மாதிரி கோக்குறோம். தேவையான அளவு கோத்துட்டு கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இது மாதிரி போடுறோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா தக்கை வந்து பார்த்தா தண்ணி மேலே மிதக்கும் பாருங்கள். போட்ட உடனே ஒரு மீன் பிடிச்சிட்டேன். அருமையான ஒரு ஜிலேபி பிடிச்சிருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு முறை போட்டிருக்கேன். ஏய் இங்கே பாருங்கள், ரெண்டு முள்ளில் ரெண்டு மீன் பிடிச்சிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நாச்சியா டியூஷன் டியூட்டோரியல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.